வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கலைஞருடைய நூற்றாண்டுக்கு 100 ரூபா நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. இதுக்கு உடனே எதிர்கட்சிகள் பூரா அது இதுன்னு கண்டிச்சிருக்காங்க. 100 ரூபா நாணயத்தை வெளியிட்டதோடு அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் உள்ள காம்ப்ரமைசேஷன் ஆகிட்டாங்க. மத்திய சர்க்காரும் திமுகவும் காம்ப்ரமைசேஷன் ஆகிட்டாங்க அப்படின்ட்டாங்க. 100 நூற்றாண்டு நாணயம் வெளியிடணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா கலைஞர் ஏறக்குறைய ஒரு 70 ஆண்டு காலம் அரசியலுக்குள்ளே இந்த நாட்டில் தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் பண்ணி அவரை சுற்றியதே தமிழ்நாடு அரசியல் இருந்திருக்கு. அப்படியாப்பட்ட ஆள் ஒரு 30 வருஷமாக ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காரு. கவிதை, சினிமா பாடல்கள், படம் எல்லாமே எடுத்து ஒரு மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. ஏறக்குறைய 1 கோடி 1.5 கோடி தொண்டர்களுக்கு அவர் தலைவனாக இருக்கார். அந்த கட்சி தான் இப்போ ஆட்சியில் இருக்குது. இந்த நிலையில் 100 ரூபா நாணயம் வெளியிடுறதுக்கு வெளியிட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் கூட்டணி, மறைமுக கூட்டணி இருக்குன்னு சொல்லி அதிமுக காரங்க குறை சொல்லியிருக்காங்க, குற்றம் சுமத்திருக்காங்க. என் பார்வைக்கு இதை தப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்சியில் மத்திய சர்க்காராக இருந்தாலும் சரி, மாநில சர்க்காராக இருந்தாலும் ரெண்டு கட்சியுமே இணைஞ்சு போனாத்தேன் அந்த மாநிலத்தை வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், மத்திய ஆட்சிக்கும் நல்லாயிருக்கும். நிர்வாகத்துக்கு நிர்வாகம் மோத வேண்டிய அவசியம் இல்லை. கட்சிக்கு கட்சிக்கு வேணால் மோதிக்கலாம், நிர்வாகத்துக்கு நிர்வாகம் மோத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, ஏற்கனவே இந்திரா காந்தி வழக்கில் நாங்கள் சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் மத்திய சர்க்காருக்கும் மோத வேண்டிய தேவையில்லை. நீங்கள் நாங்கள் சட்டத்தை பார்க்குறோம், நீங்கள் நிர்வாகத்தை பாருங்கள். ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருந்தால் நாட்டுக்கு நல்லதில்லை, நாட்டு நிர்வாகத்துக்கு நல்லதில்லைன்னு ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் கூட சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போவும் சொல்கிறேன், ரெண்டு நிர்வாகமும் முட்டி மோதிக்கிட்டு இருக்காம ஒரு தலைவருக்கு 100 ரூபா நாணயம் கேட்குறாங்க, அவங்கள எசைஞ்சு சொல்லிட்டாங்க. கருணாநிதியுடைய புகழ் ஓங்குன்னு நேற்று கூட ராஜ்நாத் சிங் கூட ஒரு கோஷம் போட்டிருக்காரு. அது சாத்தியமான ஒரு விஷயந்தேன், நல்ல விஷயந்தேங்கிறது மாதிரி தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இதில் அரசியல் தேவையில்லாதது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பல பேருக்கு நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. நேருக்கு வெளியிட்டிருக்காரு சொல்கிறாங்க, காந்திக்கு வெளியிட்டிருக்காங்க, அதுபோல் இவருக்கு வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி பேப்பர்லாம் நிறையா பேருக்கு வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய அந்த நாணயத்தின் விற்க போனால் 30,000 வரைக்கும் கூட போகுமா, அவ்வளோ பெரிய தாமிரம் எல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து, எதிர்கட்சிகள் எதுக்காக இருந்தாலும் எதிர்க்கிறத விட்டுரு. நீ இது எதிர்த்தாத்தே எதாக இருந்தாலும் நீ பேர் வாங்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. யாராக இருந்தாலும் சரிதான், சீமானாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் எதிர்க்கணும். அதுக்கு பேர் எதிர்கட்சி அப்படிங்கிற முத்திரையை நீங்கள் குத்தி வாங்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டக்கூடியவனுக்கு இந்த மரியாதை கூட இல்லைன்னா வேறு என்னதே மரியாதை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கேட்குறேன், இந்த மரியாதை கூட கிடையாதா? ஒரு 100 ரூபா நாணயத்தில் அவர் பேர் போட்டு அடிக்கிறதுக்கு தக்கன கருணாநிதி செல்லத்தகாதவரா? செல்லத்தகாதவரா இல்லை குற்றவாளியா? அவர் பல சேவைகள் பண்ணியிருக்காரு இந்த நாட்டுக்கு, அவர் பல சேவைகள் பண்ணியிருக்காரு இந்த நாட்டுக்கு. சும்மா இல்லை, இதெல்லாம் வந்து அவருக்கு சாதாரண தான். என்னை கேட்டால் 100 ரூபா நாணயத்தில் பேரடிச்சு விடுறதே அவருடைய தியாகத்துக்கு இது சாதாரணம் தான். இதெல்லாம் நான் அரசியலாக பார்க்கல, இது உண்மையிலே வேண்டும். நாட்டுக்கு பாடுபட்டவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சில சில ஆதாரங்களை கொடுத்தாத்தே, அழியாத ஆதாரங்களை கொடுத்தாத்தே நாட்டில் எல்லாருமே நல்லா வாழணும், ஒரு முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே உருவாகும். இதுக்கு இடையில நாங்கள் கூட்டணி இல்லை, அவர் கூட்டணி தான், இவர் கூட்டணி தான் சொல்லி இல்லை உள்ளாத ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் எனக்கு மாற்று கருத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் நேரான பார்வையில தான் இதை பொறுத்தளவு பார்க்குறேன். கருணாநிதிக்கு 100 ரூபா நாணயம் வெளியிட்டது நல்லதுதான், சரிதான், இதில் தப்பே கிடையாது, இது வரவேற்கத்தக்கதுதான் அப்படின்னு 8ஆம் நம்பர் இயக்கத்தை சார்பாக இதை மாற்று கோணத்தில் நான் சிந்திக்கலை, நான் பேர் வாங்கணும்னு நினைக்கலை. இது இது தகுந்த கருணாநிதிக்கு இது தகும்னு என்னுடைய கருத்தாக வச்சுக்கிறேன்.